அது கேக்குறியா? உங்க பாக்கியா எழுதுற கேக்குறியா?
சரியா? இப்ப எதில் விட்டோம்னு தெரியலையா?
முப்பத்தாறு மாசம் அதை படிக்க அதையே படிக்கிறது இல்ல.
ஆ, முப்பத்தாறு மாசம் அதிகபட்சம், குறைஞ்சபட்சம் பதினெட்டு மாசம். அது மூணு வருஷம், இது ஒன்றரை வருஷம், இவ்வளவுதான். ஆனா நம்ம நடத்துற பாடத்துக்கு நம்ம கொடுக்குற உபதேசங்களுக்கு என்ன கேட்டா பதினெட்டு மாசத்தை தாண்டவே கூடாது யாரும். அவ்வளவு விஷயத்தை நம்ம வெளிப்படுத்துறோம். ஆனா நாலு வருஷம் பண்ணாலும் இருந்த இடத்துலயே தான் இருக்கிறோம். அப்ப எவ்வளவு பலகீனமா நாம இருக்கிறோம்ங்கிறது அதுலயே தெரியுது. ஆமா. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ரீ எக்ஸாம் மாதிரி வச்சு நடத்திக்கிட்டேவா இருக்க முடியும்? இன்னும் அது வாட்டி சொல்லாம கொள்ளாம இருந்துச்சு போகுது. புரியுதா? இல்லைன்னா ஏதோ ஒரு பாடத்தை நடத்தணும்.
ம்.
சரி, அப்படி நடத்தினா நீங்க நிப்பீங்களான்னா இன்னும் பயந்துருவீங்க.
ஆமா.
நமக்கு நம்பிக்கை இருந்தா தானே அந்த பா கூட நிப்பீங்க, இல்லைன்னா பயந்து ஓடி போயிருவீங்கல்ல. இப்ப இந்த வண்டியை தூக்கிட்டு ஓடுறான் பத்தியா, சாமி இப்படி இருக்கு, இதுக்கு நான் என்ன செய்யன்னு அவன் கேட்கல. எப்படி சாமி நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுறேன். சரி,
கா காலையிலே சொன்னோம்ப்பா அன்னதானம் கூட. ஐயாட்ட கேட்டா இது என்னன்னு சொல்ல போறாங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஐயாட்ட சொல்லிட்டேன். என்ன சொன்னீங்க? ஆஸ்பத்திரி போயிட்டு.
இப்ப ஆஸ்பத்திரிக்கு போறவங்கிறவன போனதானே சொல்ல முடியும் சாமி,
ஐயா சொல்லிட்டு.
வேண்டாம் நான் சொல்ல முடியும். ஆல்ரெடி நம்ம கிட்ட பன்னீருக்கு உண்டானது இருக்கு, பன்னீர் பாட்டில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல இருக்குல்ல, அவனுக்கு இப்ப மருந்து பன்னீர் பாட்டில் தான். அது எப்படி உபயோகப்படுத்தணும் அது கேட்டாதானே சொல்லுவோம். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போச்சு.
அவ்வளவுதான்.
எப்படி
ஒரு மணி நேரம் வச்சுட்டு சரியா போயிடும்.
வீட்டுல இருக்கும்போது குண்டியை தூக்கிட்டு மேலே படுத்து கிடக்கிறதும், கண்ணெறியுது புண்டமாலை உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு பேசுனா அது இன்னும் கொஞ்சம் எரியும்ல.
மூணு வரும்.
புண்டமாலை கூதி மாலை சிரிக்கு மாலைன்னா இந்த நாக்குல தான் பொக்கலம் வர வைக்கணும். புரியுதா? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், அழுத பிள்ளைக்கு தான் பால், நீ என்ன கேட்கறியோ அதுக்கு பதில், அவ்வளவுதான். சரியா? நிறைய இருக்குப்பா. நம்ம வந்து நம்ம பக்தர்களுக்கு நம்ம செய்ய முடியாதது ஒண்ணும் கிடையாது இல்லையா? ஆனா அது மேல நம்பிக்கை இல்லைன்னா நம்ம செய்ய முடியாது.
ம்.
உனக்குள்ள நம்பிக்கை இல்லைன்னா நம்ம அதை செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. நம்பாதவங்ககிட்ட போய் நீ இரு, நான் அதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா என்ன, அவனுக்கு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனாலும் சரியா இருந்திருக்கும், இவர் இருக்க சொல்றாரு, இதுல எப்படி சரியாகும்னு நினைச்சான்னா அது சரியாகாதுல்ல. இன்னும் கண்ணு அதிகமா எரிய இறைச்சிரும் வச்சிரும்.
உண்மைதான் உண்மைதான் ஐயா.
புரியுதா? அதனால ரைட்டு போயிட்டு வாயான்னு சொல்லிடுறோம். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தனுக்கு அந்த வெங்காய வெடியா, வெங்காய குண்டு தானே சாமி, அணிகுண்டா
ம். சதீஸ்வரன் சாமிக்கு அந்த கண்ணுல அடிச்சு.
அடிச்சு கண்ணெல்லாம் அடிச்சு புகையாகி மூக்குல இருந்து காதெல்லாம் புகை வந்துச்சு. அப்ப கூட நாங்க ஒரு பழனிமா மாதிரி இருக்க, சாமி என்ன இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிய அங்க பாருங்க அப்படின்னாங்க. ஓய ட்ரம்மு தண்ணில தலையை முக்க சொல்லி எங்க வந்து இருந்துகிட்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தவன் எந்திரிச்சு என்னன்னு கூட போய் நான் பார்க்கல, பார்க்கணுங்கிற அவசியமே எனக்கு இல்லை. அதே மாதிரி ட்ரம்முக்குள்ள தலையை முக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி இப்படி ஆட்டி விட்டு முடிவு பண்ணோன்னா அவன் பாட்டுக்கு ஒண்ணும் இல்லை. அதுவே வெளியே இருந்து அந்த நம்ம நம்பிக்கை இல்லாம வெளியே இருந்தா நிச்சயமா கண்ணு வீங்கிரும். எங்க எந்த கண்ணு அடிக்குதோ புகை வீங்கிரும், போயிரும், போய் ஆஸ்பத்திரி தான் போகணும். சொல்லியிருக்கேனான்னு தெரியல. பயிற்சி காலத்துல எங்க சாமியை மிதிச்சு தள்ளினதை ஒன்பது பேர் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆமா, கான் வாய கரையில கீழே குனிஞ்சா முன்னூ முன்னூத்தம்பது அடி நானூறு அடி பள்ளம். போய்கிட்டே இருக்கும்போது பின்னாடி வந்தவன் இடுப்புல ஒரே மீதியா மிதிச்சு தள்ளிட்டாரு. அவன் வந்து விழுந்து மூணு பேர் ஒன்னா விழுந்தோம் உள்ள.
கீழே போக போக அது மரம் மட்டும் அடி அடி உழுகுது, அடி வாங்கிட்டு போறோம்னு நல்லாவே தெரியுது. ஆனா அந்த இடத்துல நாங்க என்ன உச்சரிச்சோம்ங்கிறது எல்லாருக்குமே அதிசயமா தான் இருக்கும். சொன்னா ஐயோ அம்மா ஆத்தாங்கிறதெல்லாம் கிடையாது. எப்படி சர்க்குருவே சரணம், சச்சிதானந்தரே சரணம், இதை தவிர வேற வரவே இல்லை. கரெக்டா முன்னூத்தி ஐம்பது அடி கீழே போகும்போது இருபது அடிக்கு போகும்போது இவர் கீழே நின்று எங்களை அப்படியே மூணு பேர்த்த அப்படி பிடிச்சி அப்படி அழுக்க அப்படி நிக்க வச்சாரு. அம்மா ஆத்தான்டா விட்டுருப்பாரு, போய் அடி வாங்கட்டும்னு சொல்லி விட்டுருப்பாரு. சரியா? கீழே இறங்கி பிடிச்சி விட்டுட்டு பார்த்தா எல்லாம் அது மேல இருந்து போகும்போது எத்தனை காயங்கள் பட்டிருக்கோம், ரத்தமெல்லாம் அங்கங்க பொல பொலன்னு ஒழுகுது. அவர் சிரிக்காரு, ஏன்னா பூரா நீரா வடியுது அப்படிங்காரு. அந்த இடத்துல எங்களுக்கு இப்படி சொ- நாங்க எங்களுக்குள்ள முனைங்கிட்டு இருக்கோம், வேற மாதிரி வார்த்தையை சொல்லி முனைங்கிட்டு இருக்கோம். இவருக்கு குசும்புவாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் திரும்பினா ஒரு வட்ட தண்ணி போய்கிட்டு இருக்கு, ஒரு வட்ட பள்ளம் இருக்குது. அதுல எவ்வளவு ஆழம் இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது, ஏன்னா பழக்கம் இல்லாத இடம் இல்லையா.
ம்.
போ அதுல போய் மூழ்கி எரிச்சு வாங்க அப்படிங்காரு. அது இன்னொருத்தர் செந்தில்ங்கிறவரு, சாமி அதுல என்ன இருக்கு, ஏ ஓடா சிரிக்குள்ள அப்படின்னாரு. அது புதக்குழியா கூட இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல என்ன சொல்றது யாரு, முழுகி எந்தின்னு சொல்றது யாரு? இவங்க வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க, நான் அதுக்குள்ள குதிச்சுட்டேன். குதிச்ச உடனே இன்னொருத்தர் ரமேஷ்ங்கிறவர் அவரு குதிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் செந்தில் உள்ள வந்தான். உள்ள என்ன வச்சா வச்சுக்கோங்க, அத்தனை காயம் இருந்துச்சு. இந்த தண்ணிக்குள்ள பச்சை தண்ணிக்குள்ள முழுகி மேல எந்திரிச்சா உடம்புல ஒரு சின்ன முள்ளு கீச்சல் கோடு கூட கிடையாது. அதுதான் நம்பிக்கை. செய்யறது யாருங்கிறத முதல்ல நம்ம உணரணும். புரிஞ்சதா? அந்த மாதிரி நிறைய நடக்கும். அப்ப நம்ம சொல்றதுக்கு கேட்கலன்னா அடிதான், காயம்தான் இருக்கும், எல்லாம் இருக்கும், முழிச்சுக்கிட்டு இருக்கணும், கண்ணு வீங்கிறோம், காது வீங்கிறோம். புரியுதா? இதெல்லாம் இருக்கு.
அவரும் சொன்னாரு. அப்ப சொன்னார்ல, ஆமா எனக்கு பின்னாடியே ஏதோ வந்தது பனிஷ்மெண்ட்டு தான் ஐயா தான் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
ஆனாலும் போயிட்டாரு.
பனிஷ்மெண்ட் தான். இப்போ எங்க நிவர்த்தனை தேடணுமோ அங்கதானே சாமி தேடணும்.
ஆ தேடாம அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அப்படித்தான் சொன்னாரு.
சரிங்க சார், போயிட்டோம்.